First Page நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி நாங்கள் அமைக்க போகிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். மெகா கூட்டணினா எங்கே இருக்க கட்சிகள், எந்த கட்சியோட கூட்டணி அதிமுக வைக்க போகுது, இல்லை எந்த கட்சி அதிமுகவோட கூட்டணி வைப்ப வர்றதற்கு தயாராக இருக்கிறாங்க? எந்த கட்சியுமே இன்னைக்கு வெளியில் கிடையாது. வெளியில் இருக்கக்கூடிய கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்கள் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய அந்த கட்சி தான் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது கூட இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் கிடையாதுங்க. அதிமுகவுடன் கூட்டணிங்கிற வரக்கூடிய வதந்தி செய்திகளெல்லாம் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் தெளிவான ஒரு அறிக்கை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த சூழலில் திமுக வந்து மீண்டும் இருநூறு தொகுதிகளை நாங்கள் வென்று இரண்டாவது முறையாக ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு பன்னிரெண்டு கட்சிகளை பின்புலமாக கூட்டணி பலமாக வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக களம் காண போகிறாங்க. தி அதிமுகவுடைய மிகப்பெரிய அஜெண்டா வந்து திமுகவை வீழ்த்தணும், மீண்டும் நம்ம ஆட்சி பிடிக்கணுங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்த இலக்கு. ஆனால் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டும் மிகப்பெரிய ஒரு விமர்சனமும் அதிமுக மீது, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி மீது இருக்குது. எடப்பாடி பழனிசாமி திமுக ஜெயிப்பதற்கு, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெல்வதற்கு எடப்பாடியே ஒரு தூதுவராக இருக்கிறாரு, எடப்பாடியே அதுக்கு சாதகமாக செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் இருக்குது. ஆனால் அந்த விமர்சனம் வந்து அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் அந்த அதிருப்தி இருக்குதா அப்படின்னா அது இல்லை தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை இருக்குது அவங்க மேலே அவங்களுக்கு. அப்படி இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி திமுக, குறிப்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். இரண்டாவது முறை திமுக ஆட்சி கட்டில் அமர்வதற்கு மறைமுகமான ஆதரவும் மறைமுகமான பல்வேறு சப்போர்ட் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்கிறார் அப்படிங்கிற விமர்சனம் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கின்ற போது ஒருவேளை திமுக மீண்டும் ஜெயித்து இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியை பிடித்தால் அதிமுக அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக நிலை படு மோசமாக போயிடும். இதை மனதில் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக செயல்படுவார். ஏன்னா ரெண்டாவது முறையாக மீண்டும் தொடர்ந்து திமுக ஜெயிச்சு ஜெயிச்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம மீண்டும் அடுத்த தேர்தலில் நம்முடைய வீழ்ச்சி படு மோசமாக இருக்கும். இப்போவே வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி சந்தித்திருக்கிறது, பல தொகுதிகளில் டெபாசிட் அடைந்திருக்கிறது, பல தொகுதிகளில் வாக்கு வங்கி கடுமையாக சரிந்திருக்கிறது. இதையெல்லாம் ஈடுகட்டுவதற்கும் சரி செய்வதற்கும் கால அவகாசம் நிறைய தேவைப்படுகிறது. இப்படி இருக்கின்ற நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி மீது வைக்கப்படக்கூடிய இந்த விமர்சனங்கள் திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி பிடிப்பதற்கு எடப்பாடி பழனிசாமியே ஒரு காரணமாக ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்கிற விமர்சனம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைங்கிறது வந்து மிக மிக குறைவு தான். காரணம் என்னென்னா திமுக இரண்டாவது முறை ஜெயிச்சிச்சுன்னா அதிமுக நிலை படுமோசமாக போய்விடும். அப்போ அதிமுகவுடைய கட்சி மிகப்பெரிய அளவு பிளவுபட்டு போயிடும், மிகப்பெரிய அளவு பின்தங்கி போயிடும். அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள் வந்து அதிமுக நிலை கடுமையான மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர் மட்டும் தான் கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் இருக்கணும், மீதி பேர்லாம் எங்கே இருப்பாங்கன்னு தெரியாதுங்கிற ஒரு சூழல் நிலவிவிடும். இதை வந்து கருத்தில் கொண்டு தான் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆட்சி மீண்டும் பிடிக்கணும்னா நம்ம வந்து இருக்கிறவர்களே உட்கட்சி பூசல் எதுவும் இல்லாமல், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒற்றுமையாக இணைந்து தொண்டர்களுடைய ஏகோபித்த வரவேற்பை பெற்று நம்ம மீண்டும் வருகிற தேர்தலை நம்ம சந்திக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேர்தலை சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் பல தொகுதிகளில் நம்ம கணிசமான இடங்களை வெற்றி பெற்று நம்ம வந்து மீண்டும் சட்டமன்றத்துக்குள்ள நம்முடைய ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அதிமுகவுடைய சீனியர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை வந்து ஏன் செய்ய மறுக்கிறார், ஏன் இதற்கு தடையாக இருக்கிறார் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் அதிமுக வட்டாரத்தில் தொடருது. எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்க்கிறாரா இல்லை பாஜகவை எதிர்க்கிறாரா, திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறாரா இல்லை பாஜகவுக்கு துணை போவதற்கு துணை போறாரா, பாஜக ஆதரவாக இருக்கிறாரா அப்படிங்கிற தெரியாத ஒரு மனநிலை தொண்டர்களுக்கு மிகப்பெரிய குழப்பமான மனநிலை தான் இருக்குது. அதனால தான் வந்து டிடிவி தினகரன் மூலியமா ஒரு மிகப்பெரிய அளவில் முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடப்பதற்கு இன்னும் பதினைந்து மாதங்களுக்கு மேலே இருக்கிறது. இந்த சூழலிலே வந்து டிடிவி தினகரன் செய்தியாளர் மத்தியில் தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இணைந்தால் அதிமுகவிற்கு நல்லது, இல்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அதிமுக பல கட்டத்தில் பிளவுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது, தொண்டர்களுடைய மனநிலை உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு மாதிரி டிடிவி தினகரன் செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருப்பார். இந்த அழுத்தம் வந்து பாஜக வந்து டிடிவி தினகரன் மூலியமா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தூது போகிறாங்களா? எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவினுடைய கூட்டணிக்கு வருவதற்கு பல்வேறு யுக்திகளை கையாள்வதற்கு முயற்சி பண்ணுவாங்க. இதற்கு எடப்பாடி பழனிசாமி இசைவு கொடுத்து பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தால் அது அதிமுகவுக்கு ஒரு பக்கம் நல்லதாகத்தான் இருக்கும். ஏன்னா திமுகவை எல்லாரும் வீழ்த்தணும், அவன் நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணியா அல்லது அதிமுக பாஜகவுடன் கூட்டணியா, யார் யாருடன் கூட்டணிங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலை இருக்கிறது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஆட்சி பிடிக்கணும், விஜய் அவர்கள் தான் முதலமைச்சராக வரணுன்ற மிகப்பெரிய கனவு, அந்த கூட்டணி கனவோடு இருக்கிறாங்க. அதில் ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கழகத்தில் பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்து அதிமுக கூட்டணிக்கு அழைத்து மிக ஐம்பது சீட்டுக்கு மேலே வாங்கி மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி பெற்று ஒரு கூட்டணி பலத்தை நிரூபித்து ஆட்சி பிடிக்கலாம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஆதவர்ஜுனா சொல்கிற மாதிரி தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக இணைந்து கூட்டணி வைப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணிக்கு போகும் போகுமா போகாதாங்கிற நிலைப்பாட்டில் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, பாஜக கொடுக்குற அழுத்தம், எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளி அவரை சரிவு நிலைக்கு கொண்டு போய் விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு அது மிகப்பெரிய தொடர்ந்து வரக்கூடிய நெருக்கடிகளாக மாறிவிடும். இரட்டை இலை சின்னம் நெருக்கடி இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது. இரட்டை இலை சின்னம் கிடைக்கக்கூடிய சூழலாக இருக்கா இல்லையா, இல்லை முடக்க முடக்கப்படுமா, இல்லை எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் சரி ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் இது யாருக்குமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஒரு ஒரு ஸ்டாண்ட் பை எடுத்து இது யாருக்குமே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை கொண்டு வருவார்களா தேர்தல் ஆணையம் அப்படி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் பாஜக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். கூட்டணியில் அதிமுக பங்குபேற்க பங்கு பெறுவதற்கு உண்டான பல்வேறு முயற்சிகள் பாஜக முன்னெடுக்கும். இப்படி இருக்க சூழலில் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் கூட பாஜகவினுடைய உள் விவகாரத்தில் ஒரு ஒரு சூசகமான ஒரு ஒரு உறவு முறைகளோ இல்லை வந்து பாஜகவுடன் வருகிற தேர்தலில் நம்ம கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் போல இருக்குது. நம்ம வந்து பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற போது தேர்தலுக்கு முன்பாக நம்ம பாஜக கூட்டணி இணை இணைந்து விடலாம், அதனால தான் வந்து பாஜக நேரடியாக கடுமையாக விமர்சனம் பண்ணாமல் எடப்பாடி இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பாஜகவுடன் கூட்டணி வைப்பாரா இல்லை தமிழக வெற்றிக் கழகத்தை இணைத்து கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.